Hi friends, welcome to girinivashVlog. நல்ல புசு புசுன்னு அவ்வளோ சாஃப்டான முட்டை பணியாரம் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம் வாங்க. நான் இன்றைக்கி முட்டை பணியாரம் தான் பண்ணியிருந்தேன். அதுக்கு தேவையான பொருள் என்னென்னு பார்த்தீங்கன்னா, பணியாரத்துக்கு மாவு தனியாக அரைச்சி வச்சுருக்கேன். அந்த மாவு இது கூடவே 3 பெரிய வெங்காயத்தை பொடி பொடியாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இது கூடவே காரத்துக்கு பச்சை மிளகா, கருவேப்பிலை, மல்லித்தழை இதெல்லாம் சேர்த்து கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். தேவையான அளவு உப்பு, ஒரு 3 முட்டை. வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். நம்ம அரைச்சி வச்சுருக்க பணியார மாவோட 3 முட்டையை உடச்சி இது கூட சேர்த்துக்கலாம். இது கூட மாவில் ஏற்கனவே உப்பு இருக்கும், அதனால் எவ்வளோ தேவைப்படுமோ அதுக்கு தகுந்த மாதிரி மாவில் சேர்த்துக்கலாம். வெட்டி வச்சுருக்க வெங்காயம், காரத்துக்கு தகுந்த மாதிரி பச்சை மிளகா சேர்க்கணும், மல்லித்தழை, கருவேப்பிலை இதெல்லாம் சேர்த்து தேவையான உப்பு இதையும் சேர்த்து நல்லா கலக்கி எடுத்துக்கலாம். இந்த பணியார மாவு எப்படி அரைக்கணும்னு பார்த்தீங்கன்னா, ஒரு டம்ளர் பச்சரிசி, ஒரு டம்ளர் இட்லி அரிசி, கால் டம்ளர் உளுந்து. எந்த டம்ளரில் அரிசி அளந்தோமோ அந்த டம்ளர், 10 வெந்தயம் இதெல்லாம் சேர்த்து ஊற வச்சு அரைச்சி எடுத்து வச்சிடணும். இதுதான் பணியார மாவுக்கு அரைக்கிறதுக்கு தேவையான அளவு. இப்போ மாவை நல்லா கலக்கியாச்சு. இப்போ பணியார கல் காஞ்சதும் அது கூட கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்து நம்ம எடுத்து வச்சுருக்க மாவை எல்லா குழியிலையும் ஊற்றிக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த பணியாரம் நம்ம சாதாரணமாக கார பணியாரம் செய்கிறத விட இந்த பணியாரம் முட்டை சேர்த்து செய்யும்போது இன்னும் ரொம்ப நல்லா சாஃப்டாக இருக்கும். அப்படியே மெது மெதுன்னு இருக்கும், நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கும். முட்டை போட்டிருக்கதே தெரியாது, நல்லா ருசியாகவே இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள் நீங்களும். சிம்மில் வச்சு ஒரு அஞ்சு நிமிஷம் போல் மூடி வச்சோம்னா நல்லா வெந்துக்கும். அதுக்கப்புறம் நம்ம ஒன்று ஒன்றா திருப்பி போட்டுக்கலாம். இந்த பணியாரத்தோட கார சட்னி வச்சு சாப்பிட்டோம்னா அவ்வளோ ருசியாக இருக்கும். நான் இன்றைக்கி இந்த பணியாரத்துக்கு கார சட்னி தான் பண்ணியிருந்தேன். பாருங்கள் எவ்வளோ புசு புசுன்னு நல்லா குண்டு குண்டாக வந்திருக்கு. அவ்வளோதான், நல்லா சூடான சுவையான முட்டை பணியாரம் ரெடி. அவ்வளோ சாஃப்டாக இருக்கும், சாப்பிட்றதே தெரியாது, அப்படியே பஞ்சு போல் இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இன்னொரு ஒரு வீடியோவில் பார்க்கலாம். Bye friends, thank you.